திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எங்களை இந்த சரியாசனத்தில் வைத்த
ஆமே தாயே
தாயே சரஸ்வதியை தப்பாமல் என்னாவினில் நீயே குடியிருப்பாய். உன் கிருபை கொண்டு உலகமெல்லாம் நாங்கள் பாடுவதற்கு
ஆமோய்
எங்கள் நாவில் வந்து உதிக்க வேண்டும்.
சரஸ்வதியே
பேச்சு பெற்ற திருமகனே என் பேரு பெற்ற பொய்க்காட்டு சுடலையா
ஆமோய்
சேதுராயன் புறத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அப்பனே சுடலை
சுடலை
முப்பந்தலிலே வீற்றிருக்கக்கூடிய என் முப்பந்தல் இசக்கியம்மா
ஆமே எந்தாயோ
படித்துறைமான நகரிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் படித்துறை இசைக்கிருக்கு மட்டும் நமக்கு ஒரு நாம அடிய பாதோ நீடிய
அம்மா கருணை அமே
பாதோ நீடிய யானை முகத்தோனே
கருணை யானை முகத்தோனே விநாயகனே
தேடிய போது வல்லமை உடனே தேடிய போது வல்லமை உடனே ஆடி வருவார்.
நாடிய சீரடி நானே வந்தருள்வார். நாடிய சீரடி நானே வந்தருள்வார்.
அடி பத்தாதி கூடத்துடன்
பாடுவேன் உனை துதித்தேன் சபைதனிலே, பாடுவேன் உனை துதித்தேன் சபைதனிலே.
என்ன வீசிய படியுடன்
தரவரிசையுடனே
வீசிய படியுடன்
தரவரிசையுடனே
அருள் பாலித்து
நல்லரவியானை மோகம்
அவர் இரு கையில்
விநாயகர் தான் குடகளோ வேலவரும்
பார்வதியால்
பரமசிவம் கதைக்கே மலையர் திருமகனல்லே திருமகனல்லே
வரமொழி.
அம்பிகையே
அவனி எங்கோ ஜாதி பெற்ற நவித்தவர் பூலோக ஜாதி பெற்ற நவித்தவர் கலையும் கற்றவர் நவி புலவர் தூத்துக்குடி மாநகர் இதமுடன் வாழ்ந்து செல்வநகபுரமதிலே சிறப்புடனே வாழ்ந்து சாத்திரியர் குலமதிலே தங்கையுடன் தான் உதித்தோ பாட்டு மையவன் விசார கையவன் பேருலகில் ஜாதி பெற்ற பேருலகில் ஜாதி பெற்ற பேச்சியம்மா பேருலகில் ஜாதி பெற்ற பேருலகில் ஜாதி பெற்ற பேச்சியானவர் தானே. என்ன ஒருவர் ஒருவர் குருவே ஒருவர் ஒருவர் குரு நமக்கே உலக தலைவர் குரு நமக்கே உலக தலைவர் குரு நமக்கே கருவாய் தனித்த கருப்புலி குரு நமக்கே கைகாலினை பெற்று மாதம் சென்று கைகாலை பெற்ற மாதம் சென்று குருவாக பிறப்பித்தே வேகம் அருள் செய்தோம் குருவே மாதாவே. அதாவது நீர்வளம், நிலவளம், கார்வளம், கண்ணல் வளம், சென்னல் வளம், குடிவளம்
சரி, ஆ கொடிய வல்லகம்
ஒருங்கே அமையப் பெற்று
ஒருங்கே அமையப்பட்டு
வானவளாவிய மரங்களும் வற்றாத நீர் அருவிகளும்
ஆ வற்றாத நீர் அருவிகளும்
ஆறுகளும் அணைக்கட்டுகளும் நஞ்சைகளும் புஞ்சைகளுமாகவே
ஆ நஞ்சைகளும் முஞ்சைகளுமாகவே
சிறந்த நன்னாடு எந்த நாடு என்று தெரியும்?
ஆ எந்த ஊரும்
ஒரு தேசமெல்லாம் பேரும் புகழும் வாங்கி வரக்கூடிய செல்வமருதூர்.
ஆ செல்வம் மருதூர் அல்லவா?
செல்வம் பொங்கக்கூடிய நாடு, செழிப்புற்ற நாடு, சிறப்புற்ற நாடு நமது செல்வ மருதூர் என்று சொல்லக்கூடிய நன்னகரிலே யாரையா அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்?
அம்மா. சரி, யாரோ யாரம்மா?
அதாவது நமது வ உ சி சிதம்பரனார் பிள்ளை கப்பலோட்டிய தமிழர்,
சரி அம்மா. ஆ, அவர்கள் கருவிலே உதித்து வரக்கூடிய
வியாபாரத்திலே சிறந்தவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எல்லாமே இன்பமாக உள்ளவர்கள், கல்வியிலே சிறந்தவர்கள்.
சிறந்தவர்கள். எக்கா அதோட என்ன தெரியுமா? ஆ, கணக்குல தான் ரொம்ப கூடினவங்க.
ஆமையா ஆமா.
அவங்க பேனா பிடிச்சிட்டாங்கன்னா அதை மாற்றவே முடியாது.
ஒரு நாட்டுக்காகவே தியாகம் செய்து வ உ சி சிதம்பரனார் பிள்ளை கப்பலோட்டிய தமிழர்
அம்மா. ஆ, பேரும் புகழும் வாங்கியே.
அவர்களுடைய கருவியிலே அவர்களுடைய ஆசியிலே பெற்றவர்கள்,
ஆ, பக்தி மையத்துல கூடினவங்க.
ஆன்மீகத்திலே அருமை உள்ளவர்கள்.
அம்மா.
இன்றைக்கு நமது செல்வ மருதூர்.
சரி.
இன்றைக்கு யாருக்கு ஒரு கல்யாண திருவிழா நடைபெறுகின்றது?
ஆ, யாரு யாரம்மா?
அகிலாண்ட நாயகி, பிரம்மாண்ட நாயகி, அநாத ரட்சகி, ஏல பங்காளி, எளியவர் சகாயி,
ஆ, எளியவர் சகாயே.
என் பாசக்காரி, பணக்காரி, பணத்துக்கு சொந்தக்காரி, என் மாயக்காரி, மந்திரக்காரி, தந்திரக்காரி,
எக்கா யார்கிட்ட விளையாட்டு போட்டாலும் சரி,
பழிக்கு பழி வாங்குவாள் பலகை நல்லூர் அளித்த இசைக்கு
அவட்ட மட்டும் விளையாட்டு போடக்கூடாது. ஆ, என் பலகைநல்லூர் அழித்த இசக்கி அல்லவா?
கொலைக்கு அஞ்ச மாட்டா.
அவ இருக்கிற இடத்த பத்தியா?
அதாவது நல்லவருக்கு நல்லவள்.
நல்லவள்.
யாராவது கிட்ட நெருங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ,
அவ உதிரத்தை குடிச்சிருவா.
அதான் பாசக்காரி, பணக்காரி, மாயக்காரி, தந்திரக்காரி, பல வேஷம் கொண்டவள்.
ஆ, பல வேஷம் கொண்டவள் அல்லவா?
கோட்டையிலே குடியிருக்கின்றாளே
ஆ, என் தாய் யாரு யாரம்மா?
என் அம்பாள் இசைக்கு அம்பாளுக்கு இன்றைக்கு ஒரு இனிமையான திருவிழா நடைபெறுகின்றது.
ஆ, ஒரு கல்யாண வாகியலாகவே இருந்து
ஏராளமான பணங்களை தாராளமாக செலவு செய்து நல்ல போடு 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 போடுன்னு அருமையா நடக்கும்.
அது மட்டும் இல்லக்கா, நம்ம அண்ணாச்சி தினமலர்ல இருக்காவோ.
ஆ, அப்படியா?
அம்மா கரெக்டா தான் உன்னை வந்து எடுக்காவோ.
சொல்லவே இல்லை. சரி சரி, அம்பாளுடைய எல்லாம் அம்பாளுடைய அருள்வாக்கு தானே.
ஏன்னா நீ தினமலர் பத்திரிக்கை படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
கூடின பத்திரிக்கை அதான்.
அப்படியா?
சரி
பரவாயில்ல, அம்பாளுடைய கிருபை நமக்கு நல்வாக்கு தான்.
அம்மா.
அருமையான ஒரு சவுண்ட் சர்வீஸ்.
ஆ,
கோவில் குடை திருவிழா, பட்டிமன்றம் பெருவிழா, காதுகுத்து திருவிழா சிறந்த முறையில் அமைத்து தருவது
யாரு யாரம்மா?
Fathima sound service.
Fathima sound service Thisayanvilai.
இன்றைக்கு முதல் நாள் நாம் அருமையாக சாஸ்தாவை ஒரு பத்து நிமிடத்தில் பிறக்க வைத்து அம்பாள் இசைக்கு அம்பாளுடைய திருக்கதை அடியார்கள் பாடுகின்றோம்.
முதல் நாள் அடுத்த அம்மாவின் கதையை தொடங்க வேண்டும். சரி.
தவத்தில் நின்றரக்கன் விரலை தோண்டி வரங்கள் வாங்க
நீண்டாருக்கு ஆமாயே.
செய்யோன் சிவனார் தனை விரட்ட சிவந்த திருமால் அருகில் செல்ல
தடை விரட்ட ஆமோ
தையல் வடிவமாய் உருவமாறி சத்தியத்தால் வரமளித்த
அம்மா ஆமோ
ஐயனார் கதை பாடுவதற்கு யானை முகவன் காண்பதாமே.
பாடுவதற்கு
ஹரிகர புத்திர ஐயனாரோ ஐயனார் பிறக்க போறார். பங்கினி உத்திரத்தில் ஓடிய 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 பதினெட்டாம் வருஷத்திலே அதை ஆட்டும் ஆட்டும் பூதத்தோடு ஐயனார் பிறக்க போறார். செல்வமருது நன்னகரில் சிறப்புடனே பிறக்க போறார். சத்தத்தோடு மங்களமா பிறக்க போறார். புகழுடைய ஐயனார், புகழுடைய ஐயனார், ஐயனார் சுயம்புலிங்க ஐயனார், ஐயனுக்கு ஐயனாரோ ஹரிகரபுத்திர ஐயனோடு அழகுடனே பிறக்க போறார். ஐயனுக்கு ஐயனார் இளங்கின்ன கொடி ஐயன் வந்து சந்தோஷமாகவே தான் பிறந்தார்.